இப்போ நீங்கள் பாஜக கூட கூட்டணி வச்சும்போது இதே மதசார்பின்மை பிரச்சனையா இல்லையா? இப்போ நாங்கள் கூட்டணி வச்சாதான் அந்த பிரச்சனையை உங்களுக்கு கேள்வி எழுப்புறீங்களா? எதிர்கட்சி எல்லாத்தையும் சேர்த்தா கேட்குறாங்க சார். அதனால தான் இந்த கேள்வி.
அப்போ நாங்கள் கூட்டணியில் இருந்ததுனால உணர்ந்துக்கிட்டோம். உணர்ந்துக்கிட்டதுனால மறுபடியும் நாங்கள் அந்த தப்பை செய்யலை.
அவரும் உணர்வு நினைக்கிறீங்க.
அவங்க ஆமாம், அவங்க உணரணும்ல. அவங்க தலைவர் அவருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரே வந்து இனி எந்த காலத்திலும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னாரா சொல்லவில்லையா? இவங்க வந்து ஜெயலலிதாவின் வாரிசுகளா அல்லது அமித்ஷாவின் வழித்தோன்றல்களா? இவர்கள் யாரை பின்பற்றுகிறார்கள்? தமிழ்நாட்டிலே இருக்கிற இந்த கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணியா, பாஜக தலைமையிலான கூட்டணியா? தேசிய ஜனநாயக கூட்டணி என்று அவர்கள் கிளைம் செய்கிறார்கள். இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்றால் இந்த கூட்டணிக்கு பாஜக தலைமை தாங்குகிறது என்று தானே பொருள். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தியா கூட்டணியிலே திமுக இருந்தாலும் நாங்களும் இருந்தாலும் கூட இங்கே இருக்கிற கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அப்படி என்றால் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு என்ன பெயர்?
ஏற்கனவே
முதல்வரை மோடி தீர்மானிப்பார் என்று சொன்னால் அதிமுக எந்த நிலையில் இருக்கிறது என்பது கவலைக்குரியதாக இருக்கிறது.
நீங்க இங்க ஏற்கனவே ஒரு 3 முனை போட்டி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல 4வது முனை போட்டியா வரும்னு நினைக்கிறீங்க? விஜய் அவரோட பங்குக்கு சொல்லியிருக்காரு.
எத்தனை முனை போட்டி உருவானாலும் ஒவ்வொரு தேர்தலிலும் இது வழக்கமான ஒன்றுதான். எத்தனை முனை போட்டியில் உருவானாலும் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இருமுனை போட்டி தான். திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் இடையிலான போட்டியாகத்தான் இந்த தேர்தல் அமையுமே தவிர பல பேர் தனித்து போட்டியிடலாம், தனி அணியை உருவாக்கலாம், புதிய புதிய கூட்டணியை கட்டமைக்கலாம். ஆனால் மக்களை பொறுத்தவரையில் இந்த அணியா அந்த அணியா என்று திமுகவையும் அதிமுகவையும் தான் சீர்தூக்கி பார்ப்பார்களே தவிர மற்றபடி மக்களுடைய கவனம் சிதறப்போவதில்லை.